கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து புது சிருஷ்டியை குறித்து, புது வாழ்க்கையை குறித்து, புதிய ஆளுகையை குறித்து, புதிய திட்டத்தை குறித்து நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் பாருங்க, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
ஆவியானவரை குறித்து இன்னொரு சத்தியத்தை நாம் வாசிக்கிறோம் பாருங்களேன். ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்த நோக்கம், என்றைக்கு ஆவியானவர் உள்ள வந்தாரோ அன்றைக்கு உங்க ஜீவியமே மாற்றப்பட்டு விட்டது. ஜீவியமே மாற்றப்பட்டு விட்டது. ஆனபடினால்தான் இந்த காலை வேளையில இந்த ஒன்பதாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சத்தியத்தை நீங்கள் உள்வாங்கி உள்வாங்கி உள்ளுக்குள்ளே வைத்து அதை தியானித்து வாழ்வீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாய் மாறும், சிறப்பாய் மாறும். நீங்க இதை குறித்ததான அந்த அறிவு, ஞானம், கல்வி எல்லாவற்றையும் உள்வைத்து தேவன் கொடுக்கிறதான ஆற்றலை ஆவியானுடைய பலத்துல தான் நீங்க செய்து முடிக்கணுங்க. உங்க அதாவது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. ஆவியானவரால், கர்த்தரால், என்னை ஆட்கொண்ட பரிசுத்த ஆவியானவரால். பவுல் சொல்றார்ல, என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய கர்த்தர் நேற்று என்னோடு கூட பேசினார். எவ்வளவு தெளிவான ஒரு வார்த்தை தெரியுமா? ஆட்கொண்டவர், உங்களை ஆட்கொண்டவர், நீங்கள் ஆராதிக்கிறவர் உங்களோடு கூட பேசுவாருங்க. அவர் சத்தத்தை கேட்க முடியும். அவர் சத்தத்தை கேட்டுட்டா உச்சன் தலைந்த உள்ளங்கால் வரைக்கும் எல்லா வேலைகளும் ப்ராப்பரா கரெக்டா நடக்கும். கட்டுகள் உடைக்கப்படும், தடைகள் உடைக்கப்படும், எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். ஏன் நீங்க ஆவியோட உதவியை நீங்க சாரக்கூடாது? உங்களுக்கு யாராவது ஒரு நன்மை செய்யறேன்னு சொன்னா அவங்க அதிகமா சார்ந்திருக்கிறீங்கல்ல, இவரும் நன்மை செய்கிறவர், உங்க வாழ்க்கையில நன்மை செய்வதற்காக வந்திருக்கிறவர். உங்களுடைய பலவீனங்களை எல்லாம் மாற்றி உங்களை ஆரோக்கியப்படுத்தி உங்க ஜெபிக்க வைத்து, துதிக்க வைத்து, பாட வைத்து, உள்ளான மனுஷனிலே உள்ளான மனுஷனிலே அப்படியே பாடலும் துதியும் ஆராதனையும் ஜெபமும் சத்தியமும் எழும்புது பாருங்க. அதான் மகிழ்ச்சி, அதான் மகிழ்ச்சி.
அப்போ நமக்குள்ள ஊற்று சுரந்து விட்டது. அந்த ஊற்றிலிருந்து புறப்படுகிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும், சந்தோஷம் உண்டாக்கும். ஒரு நதி உண்டு, அது உன்னதமான ஒரு வாசம் பண்ணுகிற பரிசு ஸ்தலத்தை பரிசுத்த ஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்கும் என்று சொல்லி சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்போ ஆவியானவர் உள்ள வந்து அடைப்பட்ட எல்லாவற்றையும் நீக்கி, அடைப்பட்டு கடந்த எல்லாவற்றையும் நம்ம விட்டு எடுத்துட்டு, அந்த ஊற்றுக்கள், அந்த ஆசீர்வாதங்கள், அந்த மகிமை, அந்த பிரசன்னம் எல்லாவற்றையும் மறுபடி நமக்குள்ளே கொண்டு வந்து உள்ளே வைத்து ஆதியில் இருந்த அன்பை அப்படியே நமக்குள்ளிருந்து அப்படி பொங்க பண்ணுவார். அதனால்தான் யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்ன்றார். ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். இந்த நதி போகும் இடம், இந்த ஊற்று பாயும் இடமெல்லாம் செழிப்பா இருக்கும். உங்க வறட்சி மா இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய பேருக்கு வறட்சி இருக்குங்க. அந்த வறட்சி மாறணும்னா இந்த ஊற்று அப்படியே பொங்கி எழும்ப வேண்டும். உள்ளான மனுஷன்ல எழும்பி செயல்பட்டால் வறட்சிகள் மாற ஆரம்பிக்கும், வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி எங்களுக்காக வேண்டுதல் செய்து எங்களுடைய பலவீனங்களை எல்லாம் மாற்றி எங்களுக்குள் இருக்கிற பழைய காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு வெளியேற்றி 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 புதிய ஊற்றை திறந்து துதிக்க பாட ஆராதிக்க மகிழ்ச்சியாக இருக்க அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உள்ளான மனுஷன் பாடகனாய், ஆராதனை வீரனாய், ஜெப வீரனாய், சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறவனாய் ஆண்டவர் மாற்ற வேண்டும் என்று நிறைவுள்ள கருத்தை ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறையா. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியம் நன்மை கிருபையின் தோட்டம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.